அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி, தேவனுடைய ராஜ்யம். ஏன் நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்க வேண்டும்? ஏன் தேவனுடைய ராஜ்யம் எங்களுக்கு வேண்டும்? தேவன் மகா பரிசுத்தராக இருக்கிறார், நீதிபாரராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடாக எங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் சில வார்த்தைகளை தருகிறேன், கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்தை கொடுக்கிறேன். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. அப்ப இங்க இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கிறார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இப்ப இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கிறார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. கலாத்தியர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்ப இங்கே சொல்லப்படுகிறது, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி. அப்ப இந்த உலகத்துக்குரிய ராஜ்யம் ஒரு பொல்லாத பிரபஞ்சமாக இருக்கிறது. அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கும்படி. அப்ப இது மிக மோசமான ஒரு பிரபஞ்சமாக இருக்கிறது. அதான் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அங்கே நீதி இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. கர்த்தர் நீதிபரர். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பதிலே, நாம் தேவனால் உண்டாயிருக்கோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப பொல்லாத பிரபஞ்சம் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறது என்று பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் எங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம் தேவை. தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவரும் படைத்த தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஒரு பொல்லாத பிரபஞ்சம், உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறான்னு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. அதனாலதான் எங்களுக்கு பலவிதமான துன்பம். ஆகவே தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் காத்திருக்கிறோம், அதுதான் சரியாக இருக்கும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், கேளுங்கள். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே இயேசு பிரயுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்படாத படிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்துக்குரியது அல்ல என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்றார். யோவான் பதினெட்டு முப்பத்தி ஆறுல இயேசு கிறிஸ்துனார் சொல்கிறார், இயேசு பிரயுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொட ஒப்பு கொடுக்கப்படாத படிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்துக்குரியதல்ல என்றார். அப்ப இயேசு கிறிஸ்துனார் சொல்றார், இந்த ராஜ்யம் இவ்வுலக இயேசு பிரயுத்தரம் என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல இயேசு கிறிஸ்துனார் சொல்றார். அப்ப இன்னொரு ராஜ்யம் அங்க இருக்கிறது, கர்த்தருடைய ராஜ்யம், பிதாவுடைய ராஜ்யம் இருக்கிறது. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். யோபு புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, உலகம் துன்மார்க்கர் கையில் விடப்பட்டிருக்கு, அதில் இருக்கிற நியாயாதிபதிகள் முகத்தை மூடி போடுகிறார், அவர் இதை செய்கிறதில்லை என்றால் பின்ன யார் இதை செய்கிறார்? யோபு சொல்லுகிறார், உலகம் துன்மார்க்கர் கையில் விடப்பட்டிருக்குன்னு சொல்லுகிறார். இப்ப துன்மார்க்கர் கையில விடப்பட்டிருக்கிறது, பொல்லாத பிரபஞ்சமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறோம். அந்த ராஜ்யம் தான் சரி. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். வெளிப்பாட்டு புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. சரி, அப்ப எங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம்தான் தேவையாக இருக்கிறது. ஏன்னா இந்த பூமியின் ராஜ்யங்கள், இந்த உலகத்துக்குரிய ராஜ்யங்கள் பல விதமான துன்பங்கள் எல்லா தேசத்திலையும் இருக்கிறது. லட்சக்கணக்கானவர்கள் பட்டினியோடு இருக்கிறார்கள். பலவித வியாதிகள், வறுமை, துன்பங்கள், அடிப்படை வசதி கூட இல்லை, யுத்தங்கள், யுத்தத்தால் பாதிப்புகள், கொள்ளை நோய்கள், இப்படி பல பிரச்சனைகள், துன்பங்கள் இருக்கிறது. இது இன்றைக்கு எல்லா தேசத்திலையும் நடந்து கொண்டு வருகிறது. இந்த பூமியின் ராஜ்யங்கள் பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி பொல்லாத பிரபஞ்சம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது, துன்மார்க்கர் கையில் விடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு இல்லை, சமாதானம் இல்லை, வருங்காலத்தை பற்றிய பயம், பொறாமை, சண்டைகள், கொலை வரிகள், கொலைகள், ரத்தம் சிந்துறது, இப்படி பலவிதமான துன்பம் இது எல்லா தேசத்திலையும். சும்மா செய்திக்கு வேணுமென்றா சொல்லலாம், ஐரோப்பிய தேசங்கள், அமெரிக்க தேசங்கள். ஆனா உண்மை இன்றைக்கு பிரிட்டன்லயோ எத்தனையோ பேர் ஹோம்லெஸ், வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், சரியான உணவு வசதி இல்லை. பிரான்ஸ் தேசத்திலே தெருக்களிலே பிச்சை எடுக்கிறார்கள். ஜெர்மன் தேசத்திலே விண்டர், சரியான குளிர் நேரத்துல கூட எத்தனையோ பேர் வெளி ரோட்ல படுத்திருக்கிறார்கள். கண்ணாலே பார்த்து. இதான் இன்றைக்கு இருக்கிறது உலக ராஜ்யம் பொல்லாங்கனுக்குள்ள விடப்பட்டிருக்க, துன்மார்க்கத்தை விடப்பட்டிருக்கிறது. அது எல்லா தேசங்கள்லையும், அது ஐரோப்பாவா இருக்கலாம், ஆசியாவா இருக்கலாம், மற்ற ஆப்பிரிக்க நாடுகளா இருக்கலாம், எல்லா இடத்துலையும். அமெரிக்காவிலேயே பயங்கரமான ஏழ்மைகள், வறுமை, வீடில்லை ஐரோப்பாவில் இருக்கிறது. அப்படி இங்கே வந்து நீதி இல்லை, சமாதானம் இல்லை, வருங்காலத்தை பற்றிய பயம். ஒவ்வொரு தேசங்களும் தங்களுடைய பாதுகாப்பு கண்டு பல மில்லியனை ஒதுக்குகிறார்கள். ஆனா அந்த நாட்டிலேயே எவ்வளவு பேர் சாப்பிட அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருக்கிறார்கள், குளிருக்களை படுத்திருக்கிறார்கள். ஐரோப்பிய தேசங்களிலே மிகவும் வறுமை, இது எல்லா நாடுகளிலையும் இருக்கிறது. இங்கே நீதி இல்லை, சமாதானம் இல்லை. அதற்காகத்தான் நாங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறோம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறோம். அங்கே நீதி இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, கண்ணீர் இல்லை, வருத்தம் இல்லை, வருங்காலத்தை பற்றிய பயம் இல்லை, துன்பம் இல்லை, அலறுதல் இல்லை. வெளிப்பாட்டு புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் ராஜ்யங்களாயின, அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கம்பீர சத்தங்கள் வானத்திலிருந்து உண்டாயின. வெளிப்பாடு பதினொன்று பதினைந்திலே, ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் ராஜ்யங்களாயின, அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. அப்ப இந்த உலக ராஜ்யத்திலே, மனிதன் ஆள்ற ராஜ்யத்திலே துன்பங்கள், பிரச்சனை, வறுமை, ஏழ்மை, சமாதானம் இல்லை, யுத்தம், யுத்தத்தால் பாதிப்புகள், கொள்ளை நோய்கள், வருங்காலத்தை பற்றிய பயம், நீதி இல்லை, கொலை வெறி, பொறாமைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், பலவிதமான பிரச்சனைகள்.
எவ்வளவு பேர், லட்சக்கணக்கான பேர் பட்டினியால் வாடுகிறார்கள், அடிப்படை வசதி கூட இல்லை. இதுதான் உலக ராஜ்யமாக இருக்கிறது. துன்மார்க்கர் கையில விடப்பட்டிருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கண்ட சிலவற்றை சொல்லுகிறேன். ஐரோப்பிய தேசங்களிலே தெருக்களிலே படுத்திருக்கிறார்கள். விண்டர் குளிர்காலத்தில் பசியால் வாடுகள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஹோம்லெஸ், வீடு இல்லாமல் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். பலவிதமான வருத்தங்கள், கொள்ளை நோய்கள், துன்பங்கள், மதுபானத்துக்கு அடிமையாகி, போதை வஸ்துக்கு அடிமையாகி, இதுதான் உலக ராஜ்யமாக இருக்கிறது. இதால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறேன். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ரட்சகர், ஒளியாக இருக்கிறார். அதனால்தான் தேவனுடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபம் பண்ணி கொடுக்கிறார், எங்களுக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே பாடுகள், துன்பம், வருங்காலத்தை பற்றிய பயம், பலவித வியாதிகள், கொள்ளை நோய்கள், ரத்தம் சிந்துறது, பொறாமை, சண்டை, வாக்குவாதங்கள், மார்க்க பேதங்கள், வறுமை, அது எல்லா நாடுகளிலும் இருக்கிற உலகம் முழுக்க. அப்படி இல்லை என்று சொன்னால் அது பொய். அதனாலதான் இது பொல்லாத பிரபஞ்சம். இதுல இருந்து விடுவிக்கத்தான் இயேசு கிறிஸ்து வந்தவர். அவர் எங்களுக்கு ஒளியாக இருக்கிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, நாங்கள் தேவனுடைய ராஜ்யம் சீக்கிரம் வரட்டும் என்று ஜெபம் பண்ணுவோம். இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்த மாதிரி, பரமண்டலத்தில் இருக்கிற என் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. எங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம் தான் தேவை. நாங்கள் இந்த பூமியெல்லாம் வாழுகிறோம். வாழும் வரைக்கும் எவ்வளவு துன்பங்களை நாங்கள் பார்க்கிறோம், சந்திக்கிறோம், எவ்வளவு பிரச்சனைகள், நிச்சயமில்லாத தன்மை, வருங்காலத்தை பற்றிய பயம், ஏழ்மை, பலவித பிரச்சனைகள், யுத்த செய்திகள், யுத்தங்கள், ரத்தம் சிந்துறது, மார்க்க பேதங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் இந்த பூமியிலே. அப்ப இதுக்கு நீதியும் சமாதானம் வேணுமென்ற தேவனுடைய ராஜ்யம்தான் எங்களுக்கு சரியா இருக்கு. அது இங்க பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்து ஊடாக. அப்ப அந்த ராஜ்யத்திலே எங்களுக்கு வந்து ஒரு சமாதானம் இருக்கிறது. அங்க இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார், அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலர்தலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினார். அப்ப எங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம், நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை காத்திருப்போம், சீக்கிரம் வரட்டும் என்று ஜெபிப்போம். அது வரைக்கும் நாங்கள் இந்த பூமியில வாழும் வரைக்கும் கர்த்தரோடு இருப்போம். இயேசு கிறிஸ்துடைய கற்பனைகள் கட்டளைகளை போது கைகொண்டு நடப்போம். நாங்கள் அவர் அருமையான போதனைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்துல யாரும் இப்படியான போதனை கொடுக்கவில்லை, இப்படியான வாக்குகள் கொடுக்கப்படவில்லை. ஆகவே சகோதர சகோதரிகளே, தினமும் பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்கள். கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு காத்திருங்கள். இந்த ராஜ்யத்திலே மனிதனுக்கு துன்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள், வேதனைகள், வருத்தங்கள், வியாதிகள் தான் இருக்கிறது.
இவை எல்லாவற்றிலும் நாங்கள் மரணம் அடையும் வரைக்கும் இவை எல்லாற்றிலும் கர்த்தர் காப்பாற்றட்டும் என்று ஜெபியுங்கள். சமாதானத்துக்காக ஜெபியுங்கள். எல்லாத்துக்கும் மேலாக கர்த்தருடைய ராஜ்யம் சீக்கிரம் வரட்டும், நீதிபாருடைய ராஜ்யம் சீக்கிரம் வரட்டும் என்று ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.